அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சின்ன மினி விலாக் பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து என்ன வந்து லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கீரை சாறு, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு பசங்களுக்கு வந்து அப்பளம் வறுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் எப்படி கீரை சாறு வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு தேவையான அளவு கீரை வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நான் இதில் வந்து நெத்திலி மீன் சேர்த்துருக்கிறேன். நெத்திலி மீன் சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் அரை வேக்காடாக இருக்கும் போதே கீரை அள்ளி வச்சுருவேன். கீரை நல்லா வந்து வர்ற ஸ்டேஜில் நம்ம இறக்க போகும்போது தேங்காய் பால் ஊற்றி இறக்கிக்கலாம். இதில் வந்து கறி மசாலா தூள், அப்புறம் வந்து மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், கீரை சாறு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. கடுகுலேருந்து காஞ்ச மிளகா, வெங்காயம், சாரி கடுகுலேருந்து வெங்காயம் ரெண்டு மட்டும் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம இந்த ஃப்ரைக்கு வந்து மஞ்சள் தூள் மிளகாத்தூள் சேர்க்குறனாலே அதில் காரம் இருக்கும். இதுக்கு வந்து மிளகாய் தேவையில்லை. மிளகாய் போட்டு செய்கிறதா இருந்தால் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போடாமல் காஞ்ச மிளகா, கடுகுலேருந்து கருவேப்பிலை, வெங்காயம் நாலும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு உருளைக்கிழங்கை போட்டு ஃப்ரை பண்ணேன்னா ஒயிட் கலரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவேன். இது வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணுங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கிறேன். செதறிடுச்சு உருளைக்கிழங்கு டக்கு டக்குன்னு, டைம் இல்லையா, அதனால். லஞ்ச் முடிஞ்சிடுச்சு. ஒயிட் ரைஸு, கீரைச்சாறு, நல்லா குளு குளுன்னு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அம்மா எடுத்து வச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து இன்றைக்கி நான் வறுக்கல, அம்மா தான் வறுத்துருந்தாங்க. கொஞ்சம் கருகிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.